சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சுக்கிர பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறாரு. சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கார். ஒரு பக்கம் இந்த வாரம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் நல்லா இருக்குது. எதிர்பாராத ஆலய தெய்வ தரிசனம் உங்களுக்கு அமையும். அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம், உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. அதனால் இந்த வாரம் ரொம்ப கவனமாக இருங்க. யாருக்கும் பணம் கடன் கொடுக்காதீங்க. அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஸோ அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தொழிலில் தகராறு, தொழிலில் நிச்சயமற்ற தன்மை. அதுக்காக தொழில் இல்லாமல் இல்லை, கண்டிப்பாக தொழில் உண்டு. ஏன்னா உங்களுடைய 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. புதுசாக உங்களுக்கு காதல் விவகாரம் உண்டு. இந்த சனி ராகு பகவானுடைய நட்சத்திரத்தில் ராகு 8ல் இருக்கிறதுனால மனைவியின் மூலமாக அல்லது கணவன் மூலமாக எதிர்பாராத தனவரவு பொருள் வரவு உண்டு. ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். ஹையர் எஜுகேஷனுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கம்பெனி எதுவும் மாறுறதா இருந்தால் மாறுங்க. அப்பாவுடைய ஒரு அன்பு ஒரு ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். இதெல்லாமே இந்த வாரம் உண்டு. அதோட இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது ப்ரொடக்ஷன் சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா நல்லதொரு ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. குறிப்பாக நீங்கள் ஏதாவது ஆட்டோமொபைல் லைனில் இருக்கிறீங்க, மெக்கானிக்கல் லைனில் இருக்கிறீங்க, சிவில் லைனில் இருக்கிறீங்க, கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கிறீங்க, கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லதொரு முன்னேற்றம் இந்த வாரம் அமையும். அதற்கான வாய்ப்புகளும் நிறைய உங்களுக்கு இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் சும்மா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஏதாவது ஒரு ஜாப் இருக்குது, வேலை இருக்குது, அதில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சம்பாத்தியங்கள் இருக்குது, அத்தனையும் உண்டு. ஸோ இந்த வாரத்தில் எங்கெல்லாம் துர்க்கை இருக்கோ அங்கெல்லாம் துர்க்கையுடைய வழிபாடை பண்ணுங்கள். வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் சித்தர்களுடைய ஜீவ சமாதி போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் ஏற்படும்.